அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 63வது பாடல். தத்துவ சாத்விக சகர் சிஷ்டி திதி சங்கர சகல காத்துரு பூம்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம்: முழுமையான எல்லாம் நிறைந்த மகா பிரபஞ்சத்தை சகம் அல்லது ஜகம் என்கிறோம். இது எல்லையற்ற பெருவெளியில் வான்பூத நிலை நின்று காற்று தீயும் நீரும் மண்ணும் ஆக விளங்க வந்த ஐம்பூதங்களின் அடிநிலை கொண்டு அண்ட பிண்ட பொருள் பிரபஞ்சமாய் தோற்றுவிக்கப்பட்டுள்ள நிலையாம். ஐஞ்சிறப்பு பொருள்களின் ஆக்கமே இவ்வுலகத் தோற்றம் எல்லாம் என்பதை உணர்த்தவே இதனை பிரபஞ்சம் என்று உள்ளனர். பஞ்சம் என்றால் ஐந்து. பிற என்னும் அடை சிறப்பு இயல்பை உணர்த்துவது. இவ்வுலகத்திற்கு பொருள்களெல்லாம் இவ் ஐம்பூதங்களில் அடங்கனவே. இந்த ஐந்தும் இல்லாமல் எப்பொருளும் உருவாவதில்லை. இவற்றை முதன்மை தத்துவ பொருள்கள் என்பார். பேசிக் எலிமெண்ட்ஸ் என்று மேலை நாட்டவர் கூறுவர். ஆனால் அறிவியல் தரும் அடிப்படை பொருள்கள் இந்த எலிமெண்ட்ஸ் 100க்கு மேற்பட்டன உள்ளன. ஒவ்வொரு பொருளையும் ஒரு தனிமம் என்கின்றனர். அப்பிரிவு நிலை தேவையில்லை. யாவையும் ஐந்தில் அடக்கி கூறுவதில் சிறப்புண்டு. பிரபஞ்ச ரகசிய உண்மையும் உண்டு. இந்த தத்துவங்கள் அடிநிலை பொருள்களை சுட்டும். ஐம்பூத பொருள்களை கொண்டு அனந்த வண்ண பேத பொருள்களை தோற்றுவிக்க வைத்து உள்ளது. திரு அருள் பெரும் சக்தி பொருள்களில் இருவகை இருக்கிறதாம். ஒன்று பண்ட பொருள் இன்ஆர்கானிக் சப்ஸ்டன்சஸ் என்றும், இரண்டு பிண்ட பொருள்கள் ஆர்கானிக் சப்ஸ்டன்சஸ் என்றும் உள்ளதாம். உயிரின சிருஷ்டி வடிவங்களில் பண்ட பொருள்கள் பிண்ட பொருள்களாக மாறி உருமாற்றம் அடைகின்றதாம். பூத பொருள்களாக இருந்தவை தக்க வடிவங்களாய் ஆகின்றதாம். அணுக்கள் இணைந்து பொருளாகி பண்ட பிண்டங்களாக மாறி வளர்வதும் முதிர்வதும் பின்னர் சிதைந்து அழிந்து மறைந்து போவதும் நாம் அறிவோம். இப்படி எல்லாம் ஆவதற்கு அகமிருக்கும் எல்லாமல்ல செயலன் சகல காத்துரு மலரடிகளே காரணமாகும். அடிநிலை பூத பொருள்களை அறிவோம். அவற்றின் அகமிருந்து புறமிருந்து உதவுகின்ற ஆற்றல்களையும் உட்கருவி கரணங்களையும் அறியாதிருக்கின்றோம். எல்லாவற்றுக்கும் காரணமாக உள்ள கடவுள் அருள் பாத திருவடி செயலால் எப்பொருளும் எவ்வுயிரும் உருவ தோற்றம் ஆக்கப்படுவதும் குறிப்பிட்ட காலம் வரை வளரச் செய்வதும் முடிவில் மடிந்து அழிவுறச் செய்வதும் ஆக ஆற்றலின் செயலாகும். இங்கு பிரபஞ்ச புற தோற்றத்தில் நிகழ்கின்ற சிருஷ்டி திதி சங்காரம் முத்தொழில்களே பேசப்படுவதால் அகத்தத்துவங்களை பற்றியும் ஆண்டவரின் நான்காம் ஐந்தாம் தொழிலாகிய திரோபாவம் அனுகிரகம் என்னும் மறைத்தல் அருள் செய்தல் ஆகிய இரு பெரும் செயலை பற்றி விளங்கச் செய்ய தேவையில்லை. அவ்விளக்கம் அடுத்த அடிக்கு தேவை என்பதை அவன் காணலாம். மேலும் வேதாந்த சித்தாந்தங்களில் குறிக்கப்படும் யோக ஞான விளக்கமான தத்துவாதி விளக்கங்களை பற்றியும் இங்கே குறித்தல் பொருந்தாதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். திருவடி புகழ்ச்சி 63வது பாடல். இந்த உலகம் மகா பிரபஞ்சம், அதை ஜகம்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஜகத்தில் ஐம்பூதங்கள் என்று சொல்லக்கூடிய வானிலை, பூதநிலை, காற்று, தீயும் நீரும் மண்ணும் இதிலெல்லாம் ஆக்கப்பட்டிருக்கிறதாம் பஞ்ச பூதங்கள். இந்த பஞ்ச பூதங்களை, பஞ்சம் என்றால் இதில் 5 பிரம்மாண்டமான சிறப்பு உடையதாகவும், இது ஒரு பேசிக் எலிமெண்ட், அதாவது தத்துவ பொருள்களாக, முதன்மையான தத்துவ பொருள்களாகவும் இருக்குது. இது ஒரு தனிமமாகவும் சொல்கிறாங்க. இந்த பொருள்களை எல்லாம் திருவருள் பெருசக்தி ரெண்டு வேலை பண்ணுதான். ஒன்று பண்ட பொருள்கள், இரண்டு பிண்ட பொருள்கள். பண்ட பொருள் ஆங்கிலத்தில் இன்ஆர்கனிக் சப்ஸ்டான்சஸ் என்றும், பிண்ட பொருள்களை ஆர்கானிக் சப்ஸ்டான்சஸ் என்றும் சொல்லப்படுதான். அப்போ அந்த உயிரின சிருஷ்டி வடிவங்களில் பண்ட பொருள்களும் பிண்ட பொருள்களும் மாறி மாறி உருமாற்றம் அடையக்கூடிய நிலையும் பூத பொருள்கள் தேக வடிவங்களாக ஆகின்றதான். அணுக்கள் எல்லாம் இணைந்து பொருளாகி பண்ட பிண்டங்களாய் மாறி வளர்வதும் முதிர்வதும் பின்னர் சிதைந்து அழிந்து மறைந்து போவதும் எல்லாம் நடக்கக்கூடிய இயற்கையான நிகழ்வு. இந்த நிகழ்வுகளை எல்லாம் தெரிந்து கொண்டு இந்த சிருஷ்டி திதி சங்காரம் முத்தொழில்கள் பேசப்படுவதாகவும், அதே மாதிரி அகத்தத்துவங்களை பற்றியும் ஆண்டவனின் நான்காம் ஐந்தாம் தொழிலாகிய திரோபவம் அனுகிரகம் என்னும் மறைத்தல் அருள் செய்தல் ஆகிய இரும் பெரும் செயலை பற்றியும் நம்ம விளங்கி சொல்வ தேவையில்லை என்று சொல்றாரு வள்ளல் பெருமான். வேதாந்த சித்தங்களை எல்லாம் யோக ஞான விளக்கத்தால் அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நமக்கு வரும். அதைத்தான் இந்த பாடல்ல தத்துவ தத்விக சக சிருஷ்டி திதி சங்கர சகல காத்துரு பூம்பாதம்னு வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றார். மனிதன் வாழ்க்கையிலே புறத்தின் பக்கமாக ஓடிக்கொண்டிருக்கிறார். தாய் தந்தையர் வயிற்றிலே ஒரு குழந்தையாக பிறக்கிறான். பிறந்து கல்வி கற்று ஒரு உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று அவன் கல்வி அவன் பக்கத்தில் போகிறான். புற வாழ்க்கையிலே வாழக்கூடியவன் ஏதோ ஒரு இடத்துல பொருள் இன்பத்தையும் புகழ் இன்பத்தையும் தேடி போகிறான். போய் என்ன பண்ணுறான்? இறைவனுக்கு ஒப்பானவனா தன்னை காட்டிக்கொள்கிறான். எல்லார்கிட்டையும் என்ன பண்ணுறான்? மாயையை விதைக்கிறான். நானே பெரியவன், கடவுளுடைய அருளை பெற்றவன், என் கை பட்டால் எல்லாம் புனிதமாகும் என்ற கர்வத்தோடு ஆங்காரத்தோடு இருக்கிறான். நான் செத்து போகக்கூடியவன், எனக்கு இளமை இருக்கு, இப்போ முதுமை நோக்கி நான் இப்போ பயணப்படல, அதனால் என் இளமையிலும் என்னுடைய இயற்கையாக இறைவன் கொடுத்த அருளாலும் ஆடுறான், ஆட்டமாக ஆடுறான், பஞ்சமா பாதங்களை செய்கிறான், கொலை செய்கிறான், களவு செய்கிறான், பொய் சொல்கிறான். இவனெல்லாம் என்ன பண்ணுது இந்த பிரபஞ்சம்? பெரிய ஆளு, செலிபிரிட்டி, ஆளுமை கொண்டவன் என்று தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கிறான் இந்த புறக்காட்சி. இப்போ சோசியல் மீடியாவெல்லாம் வந்துட்டு சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்து விட்ட பிறகு தன்னைத்தானே ஒரு மாயே பண்ணுறான். ஒரு தொழிலில் இப்போ தான் ஆரம்பிக்க வரான், இப்போ தான் ஒரு ஜூனியராக இருக்கணும். ஜூனியராக இருந்து சீனியராகி அதற்கப்புறம் தான் எக்ஸ்பர்ட் ஆக முடியும். வரமேதே அந்த சீனியர்களை எல்லாம் அடக்கி ஆளக்கூடிய மக்குவத்தோட வரான். பிரபஞ்ச கடல் போன்றது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்றான். அவன் கற்றதே கைமண் அளவு தான் கற்றிருக்கிறான். ஆனால் நான் உலகளவு கற்றவன் என்ற இருமாப்போடு திமிரோடு வரான். ஏன்னா அவனுக்கு இயற்கை ரகசியங்கள், அகத்தினுடைய தன்மை, இந்த விண், காற்று, தீ, நெருப்பு, மண், இப்படியெல்லாம் எப்படி பஞ்சபூதங்கள் உருவானது, பஞ்சபூதங்களின் தொகுப்பு தான் மனிதன் என்கிற எண்ணமும் சிந்தனையும் அவனுக்குள்ளாகவே இல்லை. இருந்தா அவன் ஆடுவானா? கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அப்ப இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை ஒரு படிக்கிறான். 10ஆம் வகுப்பு படித்த உடனே 12ஆம், 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு செய்கிற போது இந்த சயின்ஸில் போகிறானா, ஆர்ட்ஸில் போகிறானா, கலையில் போகிறானா, என்ன படிக்கணுன்றது படிக்கிறான். படித்து 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பிறகு அப்புறம் இளங்கலை படிக்கிறான். அந்த இளங்கலையில் ஏதோ ஒரு தேர்வு எடுக்கிறான், இல்லை முதுநிலை படிக்கிறான். இப்போ இந்த நிலை படிக்கிற போது இளங்கலை முடித்து வந்தவொடனே நான் தான் உலகத்திலே பெரியவன். அவனுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறான்? புல இன்பம், அந்த பணம், புகழ், செல்வாக்க அடுத்து உங்களை பார்த்து பொறாமப்படுறது, அவரை போல் நான் வர்றது, நான் என் ரகம் என் வழி தனி வழின்ற மாதிரி தனியாக போய் கொண்டு லாஸ்டில் எங்கே போக போகுது? நீர்த்து போக போகுது. ஒன்றுமே இல்லாமல் மண்ணாக சாம்பலாக போகக்கூடியது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழுகிற போது என்றைக்காவது ஒரு நாள் என் தேகம்தான், தேகத்தை நான் இந்த மண்ணிலே பிறந்ததற்கான காரணம் ஏக இறைவனை அறிந்து கொண்டு சுத்த தேகமாக மாற வேண்டும், அக உணர்வோடு நான் இருக்க வேண்டும், அகத்தை நான் பெறணும். பிரபஞ்சத்தை அனுசரித்து பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டவன் தான் வெற்றியாளராய் மாறுவான். பிரபஞ்சத்திற்கே போவதில்லை. இவரை வைத்து நான் பெரியாளாயிடுவேன், அவரை வைத்து பெரியாளாயிடுவேன் என்று எப்போதுமே அடுத்தவர்களே சொல்லி சொல்லி அடுத்தவர்கள் மூலமாக பிரபலமடையலாம் என்று நினைக்கிறார். அது எந்த காலத்திலையும் முடியாதுங்க. எவன் ஒருவன் பிரபஞ்சத்தோடு ஒன்றி கலந்து உயிர் கலப்பு பெறுகிறானோ அவன் சொல்வதை இந்த பிரபஞ்சம் கேட்கும். ஏன்னா பிரபஞ்சத்தினுடைய அளவற்ற அளப்பரிய ஆற்றல் அவன்கிட்ட இருக்கு. ஏன்னா டெய்லி பிரபஞ்சத்தை நினைக்கிறான். அதனாலதான் தட்டுங்கள் திறக்கப்படும், தேளுங்கள் கொடுக்கப்படும்னா தன்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய ஏக இறைவனை அவன் நினைத்து அந்த பிரபஞ்சத்தோடு அவன் ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்றால்தான் அவன்தான் அற்புதமான மனிதனாக, மகானாக, ஞானியாக, யோகியாக ஜீவ முக்தர்களாக இந்த பூமியிலே பிரதிபலிப்பார்கள். அவர்கள் சொல்வது இந்த பிரபஞ்சம் கேட்கும், அவர்கள் எண்ணுகிற எண்ணம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும். அப்படி மகான்களாக யோகிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய வாக்கு பலிக்கும். இதுதான் உண்மை. இதை தெரியாம கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று ஒரு கூட்டத்தை இணைத்து கொண்டு ஏக இறைவனை நினைக்காமல் இருக்கிறான் பார், அவன் ஒரு பாவி, இந்த மனித பிறவிலே பிறக்க தகுதியற்ற சண்டாளன் என்ற குடுச்சொற்களை நான் சண்டாளன் சொல்றேன்னா அவன் சுய புத்தி, சொந்த புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை. நிறைய பேர் அடுத்தவர்கள் தான் எண்ணுவதை ஆட்டி வைக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். நான் செய்வதை இந்த பிரபஞ்சம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கான சுத்த தேகத்தோடு இருக்கிறார்களா? முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், சினம், பேராசை என்று அருகுணம் வாயப்பட்டு கிடக்கிறார்கள். அவர்களால் இந்த சமூகத்திற்கு மாற்றத்தை உருவாக்க முடியாது. மாறாக தீய விளைவுகளைத்தான் கொடுக்க முடியும் என்பது உண்மை சத்தியம். அதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சி 63வது பாடல்ல நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.